எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி வாழைக்காய் Chips எப்படி போடலான்னு பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கடையில் விற்கிற மாதிரியே பெர்ஃபெக்டாக நம்ம இதை போடலாம். அதாவது வாழைக்காய் Chips அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, சுருண்டு போகக்கூடாது. நம்ம எப்படி Chips கட்டையில் வாழைக்காவை நம்ம துருவுறோமோ எண்ணெயில் பொரிச்சப்புறமும் அதே ஷேப் இருக்கணும். ஆனால் பத்து நாள் ஆனாலும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். சம்மரில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய வேண்டாம். மத்தியானம் சைடிஷ் செய்ய முடியலன்னா கூட சாம்பார் ரசம் சாதத்துக்கு இதை தொட்டுண்டு சாப்பிட்லாம். முக்கியமாக வாழைக்காய் Chips பார்த்திங்கன்னா அதிக அளவு எண்ணெய் குடிக்காது. அதனால் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாழைக்காய் Chips செய்யறதுக்கு நல்லா விளைஞ்ச வாழைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா தடிமனாக பெருசாக நான் ஒரு பன்னெண்டு வாழைக்காய் எடுத்துக்கிறேன். இதை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா பெரிய டப்பில் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற போட போகிறேன். என்ன தான் நம்ம தோல் எடுத்துகிட்டு Chips பண்ணால் கூட இந்த வாழைக்காய்லாம் லாரிலேருந்து இறங்கி வர்றப்ப எவ்வளோ இடங்களில் இறக்கி வச்சுருப்பாங்க. அதனால் முதல்ல நம்ம சுத்தம் பண்ணிடலாம். தண்ணியில் கீழ்ப்பக்கம் மேல் பக்கமும் அந்த காம்பை எடுத்துகிட்டு பீலரால் அந்த முனை இருக்கு இல்லையா, வாழைக்காயில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு முனைகள் இருக்கும். அந்த இடத்துல முதல்ல நம்ம அந்த தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நடுப்பகுதியில் நம்ம தோல் எடுக்கிறது தான் ரொம்ப சுலபமாக வரும். இதை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. முதல்ல கார்னரில் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் நடுப்பகுதியில் எடுக்கிறேன். இந்த மாதிரி பீலரில் எடுங்க. நம்ம வாழைக்காயிலேருந்து நல்லா அந்த தோலை எடுத்தால் தான் வேகமாக நம்ம Chips கட்டையில் அந்த சீவுறப்ப வாழைக்காய் நல்லா சிப்ஸுக்கு சீவுறப்ப ஸ்மூத்தாக வரும். அந்த நார் வந்து எங்கேயுமே தடப்படாது. இப்போ நான் சீவுறப்ப அதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் தான் நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ Chips கட்டை நான் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கிது. நான் வந்து திருச்சியில் மங்களன் மங்களில் வாங்கினேன். ரொம்ப சுலபமாக இருக்குது. மெல்லிசா வேணால் மெல்லிசா, கொஞ்சம் அகலமாக வேணால் அகலமாக. இதில் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், Marvalli கிழங்கு, மூணு மரவள்ளி கிழங்குனா எவ்வளோ ஹார்டாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நம்ம அகலமாக வச்சுக்கணும். ஒரு ஸ்ப்ரிங் டைப்பு பின்னாடி இருக்குது. அதை திருப்புனா நமக்கு எந்த சைஸ் வேணுமோ வே நம்ம அதை செட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு தடவை நான் ஒரு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு தடவை துருவி காமிக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிறது பாருங்கள், இது ஒரு சைஸு. அப்புறம் கொஞ்சம் செட் பண்ணிக்கிறேன். மூணு விதமாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எந்த மாதிரி வாழைக்காய் நம்ம போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்தது கொஞ்சம் மெல்லிசாக போட்டுட்டேன். இது நீங்கள் மெல்லிசாக போடலாம் தாராளமாக. போட்டிங்கன்னா என்னாகும், ஒன்று நம்ம சீவரப்பையே ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த தடிமனை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப மெல்லிசாக இருக்குது. முதல்ல போட்டது கொஞ்சம் தடிமனாக இருக்குது. இப்போ இதை செட் பண்ணிட்டாச்சு. எது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிக்கணும், எந்த சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு எந்த சைஸ் வேணுன்றதை நான் செட் பண்ணிட்டேன். முதல்ல ஒரு தடவை நம்ம துருவி பார்த்தா தான் தெரியும் நம்ம அந்த வச்சுருக்கிற அளவு கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தடிமனாக தான் நான் போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கிறப்ப அப்படியே சுருண்டு போயிடும். ரொம்ப மெல்லிசாக நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும். அது மட்டும் இல்லாமல் பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வளைஞ்சு சுருங்கி போயிடும். அதனால் ஓரளவுக்கு நான் தடிமனாக தான் போடுவேன். இது பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் அந்த ஷேப்பு, அந்த வாழைக்காய் அந்த Chips ஷேப்பு வந்து அப்படியே இருக்கும். பாருங்கள், நான் தோலை நீட்டாக எடுத்ததுனால எவ்வளோ வேகமாக துருவ வருது பார்த்தீங்களா Chips கட்டையில். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு Chips கட்டை நீங்கள் தா அவசியம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு வாழைக்காய் துருவியாச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சுலபமாக பிரித்து எடுக்கலாம். ஏன்னா ஓரளவுக்கு நம்ம தடிமனாக போட்டிருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதை தனியாக நம்ம ஒரு துணியிலையோ பிளாஸ்டிக் ஷீட்லேயோ இதை காய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. எண்ணெயில் Chips பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த காரம் சேர்க்கணும் இல்லையா, அதெல்லாம் முன்னாடியே நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது ஓரளவுக்கு தான் சேர்த்துக்க போகிறோம். நமக்கு இந்த மசாலா பொடி தீந்து போயிடுதே, இன்னும் வாழைக்காய் சிப்ஸுக்கு வேணும் அப்படின்னா அப்போ திரும்பவும் இதே மாதிரி ஒரு டீஸ்பூன் எல்லாம் சம அளவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு வாழைக்காய்க்கு இந்த பொடி தேவையாக இருக்கும். பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா உங்களுக்கு வாசனையாக இருக்கும். வாய்வு இருக்குது இல்லையா, உங்களுக்கு வாழைக்கான்றது கொஞ்சம் வாய்வு. இப்போ பாருங்கள், ஒரு வடிகட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே ஒரு பாத்திரம். இதெல்லாம் நம்ம Chips போடுறதுக்கு முன்னாடி எந்த Chips போட்டாலும் இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காரம் போடுறதுக்கு, அதாவது பொரிச்சதை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு காரம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துன்னு இருக்கேன். ஏன் இந்த வடிகட்டிலே நம்ம காரம் போடக்கூடாது அப்படின்னா, அந்த வடிகட்டில் இருக்க ஹோல்ஸ் வழியாக நம்ம மிளகாத்தூள்லாம் இறங்கிடும். இப்போ ஆயில் கரெக்டாக அரை லிட்டர்லேருந்து ஒரு அறநூறு எம்எல் எடுத்திருக்கேன். ஒரு வாழைக்காய் போட்டு பார்க்குறேன், நல்லா உங்களுக்கு பொரியறது மாதிரி இருக்குது. கையாலே உதுத்து விட்டு போடுறேன் பாருங்கள். நாலஞ்சாக எடுத்து எடுத்து போடுறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆயில் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அந்த ஆவி கையிலெல்லாம் உங்களுக்கு படும், ரொம்ப கை வந்து சூடாகும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வாழைக்காய் போட்டு முடித்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிண்டு இது கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் நீங்கள் முந்தின ஸ்டேஜில் வாழைக்காவை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் வாழைக்காய் Chips போடுறப்ப ரொம்ப ரொம்ப பார்த்து கவனமாக ஆயிலில் பொரித்து எடுக்கணும். எந்த கலர் வரணும்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த ஆயிலில் வந்து ஓசை அடங் அடங்கெடுத்து நுரத்தன்மை போயிடுத்து அந்த வாழைக்காய் உள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். அதே போல் வாழைக்காய் பாருங்கள் சுருண்டு போகலை. நமக்கு ஓரளவுக்கு மொத்தமாக போட்டதுனால தான் அந்த மாதிரி சுருளாமல் தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. நல்லா கரகரன்னு சத்தம் கேட்கும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏன்னா இதை சூடாறி திருப்பி நம்ம டப்பாவில் போட்டப்பறம் கொஞ்சம் வெள்ளையான மாதிரி இருக்கும். அதனால் எடுக்கிறப்பே கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பத்து நாள் ஆனாலும் உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும். இப்போ எண்ணெயை வடித்து வடிகட்டியில் முதல்ல நம்ம சேர்த்துக்கலாம்.
எல்லா வாழைக்காயும் நான் பொரிச்சதெல்லாம் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். எண்ணெயும் கீழே வடியும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து வடிகட்டுற வரைக்கும் கீழே எண்ணெய் வடிஞ்சுட்டே இருக்கும். இது மேலே நம்ம காரம் போட்டுட்டா அந்த கீழே இருக்கிற வடிஞ்ச எண்ணெயிலையும் மிளகா பொடி சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். கையாலேயோ ஸ்பூனாலேயோ அந்த உப்பு காரம் மிக்ஸ் பண்ணதை தூவி விட்டால் மாதிரி சூட்டோடையே இருக்கணும். அந்த Chips பொரித்து சூடோடு இருந்தால் தான் இந்த மசாலா வந்து மேலே ஒட்டும். நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி குலுக்கி விட்டு நம்ம எந்த ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் நம்ம அடுத்து மாற்றி வச்சிடணும். இதே மாதிரியே நம்ம எல்லாமே பொரிக்கணும். எந்த அளவுக்கு நமக்கு காரம் வேணுமோ கொஞ்சம் சேர்த்துட்டே வாங்க. முக்கியமாக இந்த வாழைக்காய் Chips ரொம்ப அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இப்போ பாருங்கள், அந்த Chips கட்டையை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, அந்த பால் பிசுக்கு இருக்கும் இல்லையா, வாழைக்காய் அப்படிங்கிறப்ப வாழைக்காயில் வாழைத்தண்டுலாம் வாழைப்பூலாம் பிசுக்கு வரும். அதனால் பாருங்கள், நல்லா ஒரு ஆயிலை தடவி நீங்கள் வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு சாதாரணமாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுட்டா பள பளன்னு அந்த பிசுக்கே இல்லாமல் கருப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ வாழைக்காய் Chips கிடச்சிருக்கு. நம்ம இந்த மாதிரி சம்மர்லலாம் லீவில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம டெய்லி ஏதாவது எண்ணெயில் ஸ்நாக்ஸ் பண்ணுறோன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு இது ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு ஒன்றரை கிலோ எனக்கு வா வாழைக்காய் Chips கிடச்சிருக்கு. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா உங்களுக்கு மத்தியான நேரத்தில் ஏதோ ஒரு சைட் டிஷ் பண்ண முடியலையா, சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு கவலையே கிடையாது. அவசியம் நீங்கள் இந்த மாதிரி வாழைக்காய் Chips ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.